வரப்போம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, தை ஒன்றில் வந்து சர்வ தேவதா மை, சர்வ தேவதைகள் கணபதி மற்ற அனைத்து தெய்வங்களும் அனைத்து தேவதைகளும் சித்தியாகக்கூடிய இந்த மூலிகை வந்து நம்ம தையில் ஒன்று எடுத்தால் ரொம்ப சிறப்புன்னு சொல்லி இருபத்தொரு மூலிகை நம்ம எடுத்துருக்குறோம். எடுத்து அதை நம்ம இப்போ நிழலில் உலர வச்சு நம்ம வர்ற அமாவாசை அன்னைக்கு நம்ம சர்வ தேவதாமை பரவடிக்க நம்ம ரெடி பண்ணுறதுக்கு இப்போ பொருள்கள்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சனக்கல் சர்வ தேவதாமை செய்வதற்கு முதல் பொருள் அஞ்சனக்கல், பச்சை கற்பூரம், அதுபோல் மல் சந்தன அத்தர், மல்லிகாத்தர், சந்தனம், அதுபோல் அரகஜா, புனுகு, கோரோசனை, அனைத்து பொருளுக்குமே நம்ம ரெடியாக வாங்கி வச்சிட்டோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோ இப்போ இது பாருங்க, இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா. ரொம்ப உயர்ந்த பொருள். இதெல்லாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. ஒரிஜினல் ஒரிஜினலாக நம்ம வந்து வாங்கியிருக்கோம். கஸ்தூரி வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இதுதான் ஒரிஜினல் கஸ்தூரி. நம்ம இதெல்லாம் ஆர்டர் பண்ணி நம்ம வாங்குறது. இது கடையில், லோக்கல் கடையில் நம்ம வாங்கி நம்ம போடுறது கிடையாது. நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா எல்லாமே ஃபஸ்ட்டாக தரமாக ஒரு பொருள். ஏன் அப்படின்னா நம்ம ரெடி பண்ணுறதுக்காண்டி நம்ம இந்த பொருளை நம்ம என்னென்ன பொருள் போடணும் அப்படின்னா இப்போ பாருங்கள், கோரோசனை, இதுதான் கோரோசனை. இவ்வளோதான் இந்த கோரோசனை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரிஜினல் கோரோசனை. இவ்வளோ பொருள் நம்ம நம்ம சர்வ தேவதா மெய் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா இவ்வளோ விரல இவ்வளோ தொலைக்கு நம்மளுக்கு செலவுகள் நம்மளுக்கு ஆயிடுது. அதுபோல் நம்ம அமாவாசையில் அரைச்சி நம்ம மை ரெண்டு ஜாமான் மை அரைச்சி நம்ம அதுக்கு சர்வ தேவதா மை சித்தியாகக்கூடிய மை நம்ம உருவேற்றி பூஜை பண்ணி நம்ம அனுப்புகிறோம். அனைத்துமே பொருள் பூரா தரமாக நம்ம செஞ்சு நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்க யூடியூப் சேனலில் ரொம்ப தரமாக இன்னைக்கு சர்வ தேவதா மை என்னால் ரெடி பண்ணி கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு ரிசல்ட், அந்த அளவுக்கு எனக்கு சர்வ தேவதா மை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக நம்ம எல்லாமே ஒரிஜினலாக செய்கிறோம். இந்த அஞ்சு பொருள் தான் நம்மளுக்கு விலை கூட. மற்ற அனைத்து பொருளுக்குமே இதெல்லாம் பாருங்கள், முந்நூறுரூவா நானூறுரூவா பொருள் தான் இது சந்தனம். இப்போ எல்லாமே நம்மளுக்கு கூடின பொருள் வந்து பார்த்திங்கன்னா புனுகு, கோரோசனை, கஸ்தூரி, இந்த நாலு பொருள் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அதுபோல் பொருள்கள்லாம் நம்ம சேர்த்து செஞ்சோம்னா செஞ்சு அற்புதமாக பூஜையை செஞ்சு அமாவாசையில் அந்த உருவேற்றி சக்தி ஏற்றி நம்ம அனைவருக்கும் கொடுக்குறோம். தேவை உள்ளவர்கள் நமது சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கும் தேவை உள்ள நபர்கள் வாங்கிக்கலாம். சர்வத தேவா மையி ரொம்ப அற்புதமாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அனைவரும் நீங்கள் இதை யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய நபர்கள் நம்மளிடம் வாங்கிக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்துக்கு அரகுரா. சிவாய நம.